மறைந்த நகைச்சுவை நடிகர் ரோபோ சங்கர் உடலுக்கு பல்வேறு தரப்பினரும் தற்பொழுது தங்களது இரங்கலையும் அஞ்சலியையும் செலுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் சென்னை வளசரவாக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மறைந்த ரோபோ சங்கர் உடலுக்கு திரைப்பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ரோபோ சங்கர் நேற்று சரியாக 9:05 மணியளவில் காலமானார். இந்நிலையில் அவரது உடல் தற்பொழுது சென்னை வளசரவாக்கம் இல்லத்தில் வைக்கப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது திரைப்பிரபலங்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள், பிரமுகர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்கள் தற்பொழுது அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்பொழுது மறைந்த ரோபோ சங்கர் உடலுக்கு எப்பொழுது இறுதி சடங்குகள் நடைபெறும் என்ன அறிவிப்பு வெளியாகியிருக்கு?
அருணேஷ் வணக்கம். தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நகைச்சுவை நிகழ்ச்சிகள் மூலம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்த ரோபோ சங்கர் பின்னாளில் தீபாவளி திரைப்படத்தின் மூலம் வெள்ளித்திரைக்கு வந்தார். மாரி, விசுவாசம் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் நகைச்சுவை வேடங்களில் நடித்து வந்த அவர் பின்னர் குணச்சித்திர கதாபாத்திரத்தில் கலக்க தொடங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் அவருக்கு மஞ்சக்காமாலை என்ற நோய் அவருக்கு அறிகுறி தென்பட்டு அதற்கான சிகிச்சையை முடித்துவிட்டு உடல்நலம் தேறி வந்த நிலையில் திடீரென இரத்த அழுத்தம் அதிகமாகி அவர் படப்பிடிப்பு தளத்திலேயே மயங்கி விழுந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெருங்குடியில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டது. அவருடைய உடல்நிலை மோசமான நிலையில் வெண்டிலேட்டர் வைத்து அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் நேற்று இரவு அவர் காலமானதாக மருத்துவமனை தெரிவித்திருந்தது. இதனை அடுத்து அவருடைய உடல் என்பது அவருடைய இல்லத்தில் வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் நேரடியாக அஞ்சலி செலுத்துவதற்கு ஏதுவாக அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய உடலுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நடிகர் தனுஷ், சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் நேரடியாக வந்து அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தக்கூடிய அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் சண்டை பயிற்சியாளராக இருக்கக்கூடிய ராம் என்பவர் ரூபாய் நோட்டாலான அந்த மாலையை அவருக்கு அணிவித்திருக்கிறார். அவர் செய்தியாளர் சந்திப்பில் கூறும் பொழுது கூட, என்னை போன்று கஷ்டப்படக்கூடிய பலரை இந்த துறைக்கு கொண்டு வந்து அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை ஒளிவிளக்காக ஏற்றி வைத்தவர் ரோபோ சங்கர். அதற்கான நன்றி கடனாகத்தான் நான் இந்த பண மாலையை அவருக்கு அணிவித்திருக்கிறேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். இப்படியான ஒரு சூழ்நிலையில் நாளைய தினத்தில் ரோபோ சங்கர் அவர்களுடைய ஒரே மகளான இந்திரஜாவுடைய மகனுக்கு காது குத்து விழா என்பது நடைபெற இருந்தது. அதற்கு முன்பாகவே இந்த மாதிரியான ஒரு சோக நிகழ்வு என்பது நடந்திருக்கிறது. அதே நேரத்தில் அவருடைய உடல் என்பது இன்று மாலை 3:30 மணி அளவில் வளசரவாக்கத்தில் இருக்கக்கூடிய மின்மயானத்தில் அவருடைய உடல் தகனம் செய்யப்படும் என்று அவரது உறவினர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவருக்கான அந்த இறுதி மரியாதைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் உள்ளிட்டோர் பலரும் தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். ரோபோ சங்கரை பொறுத்த வரைக்குமே எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுடனும் இயல்பாக பழகக்கூடியவர். அந்த அடிப்படையில் எல்லோருமே அவருக்கு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.
அப்பா உங்களை மாதிரி பேசிட்டு ரசிப்பீங்களேப்பா. குரலு இன்னைக்கு மறைஞ்சிருச்சுப்பா. பேசுறான்னு சொன்னீங்களே. அப்பா, நீங்க ரசிக்கிற குரல் மறைஞ்சு போச்சுப்பா. 3 நாளா அந்த குரலை நான் கேட்கலப்பா. இனிமே நான் கேட்க முடியாதுப்பா. நீங்க ரசிக்கிற குரல் அமைதியா போயிடுச்சுப்பா. அப்பா, என் பிள்ளைக்கு பதில் சொல்ல அளவுக்கு இல்லையப்பா. வா வா, இங்க பாரு சங்கரா, இங்க பாரு யார் வந்திருக்கான்னு பாரு. ஒரே ஒரு தடவை அவர் வாய்ஸ் பேசியிருப்பா, நீ கடைசியா ஒரு தடவை பேசிரு. அப்பா வந்திருக்காரு, அவருக்காக ஒரு தடவை பேசிறேன். வா வா. போன படத்துல உன் குரலை கொடுத்தேன், இந்த வாட்டி உனக்கு கொடுக்குறேன்டா வாடான்னு சொல்லுங்கப்பா, வந்துருவாருப்பா.
கொஞ்சம் ஃப்ரண்ட்ல மூவ் பண்ணிருங்க. நான் சொல்றேன் கொஞ்சம் கேட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அப்பா.
அதில் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வாங்க, அப்படியே இப்படி இப்படி வந்துருங்கம்மா.
ஹலோ. ஆ சொல்லுங்கள். சொல். ஆமாம் ஆமாம், அங்கே இதில் ரோபோ காலைல 8:45க்கு 8:45 டைம். 8. S2 S5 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 S S5 தான். S5 S5. நான் நைட்டே வந்துட்டேன் ப்ரோ வீட்டுக்கு. இல்லை இல்லை, நைட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். அப்படியே முக்கியமாக எடுத்துன்னு வந்துட்டு அப்படியே இங்கே வந்துட்டேன். ஆமாம். ஆ. ம். இல்லை ப்ரோ, ஆளுங்க யாரும் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே லேட்டாகிடுச்சு. ஆமாம் ஆமாம், அங்கே நான் வந்து தேட்டரில் இருக்கிறேன் ப்ரோ. அவங்க வந்து பைக் எடுத்துகிட்டு இருக்காங்க ப்ரோ. ஆ ஆ நான் இந்த ஃபோரில் வந்துட்டு இருக்கு ப்ரோ லைவ். அந்த காங்கேயம் போட்டுட்ருக்கான் ப்ரோ. காங்கேயம் போட்டுட்ருக்கான். ஆமாம் ப்ரோ. ஆ நான் போட்டுருக்கேன். நான் சரவணன் தான் சொல்லிட்டு இருக்கேன். நான் உள்ளே இருக்கேன். சரவணன் போட்டுட்ருக்கேன். ம். சரி சரி.
என்ன வந்தா?
ஆன் பண்ணதுக்கு ஆஃப் பண்ண.
முரளி, நீ வெளில மட்டும் பார்த்துக்கோ. நான் கொடுத்துருக்க ஃப்ரேமில் மட்டும் ஃபைல் நேமும் போட்டேன். நீ பார்த்துக்கோ. வெளியில் பேட்டி ஏய், பேட்டரி ஏதாவது போட்டியா? எதுவும் கேட்காத நீ பாட்டு. என்னண்ணா பேட்டரி இல்லைண்ணா, வேணாண்ணா. எல்லாரும் இந்தாடா, புடிண்ணா, புடிண்ணா.